நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
இப்பள்ளியின் செயலாளர் அவர்களுக்கும் இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்கள், ஆசிரியர் பெருமக்கள், பெற்றோர்கள், அருமை செல்வங்கள், மாணவர்கள், மாணவிகள், பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இந்த விழா வந்து ஏற்கனவே நம்ம பிளான் பண்ண பண்ணியிருந்தோம் செய்யணும்னு சொல்லிட்டு. லீவில் இருந்தாங்க பசங்க. இப்போ வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு நம்ம கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு பணி நிறைவு விழாவை முன்னிட்டு நம்ம வந்து அவங்கள பெருமைப்படுத்தி அவங்கள ஆசிரியர்களாக இருக்கட்டும் மாணவர்களாக இருக்கட்டும் அவர்களை பாராட்டணும் அப்படின்னு சொல்லி இந்த விழா நடத்துகிறோம். ஆசிரியர் பெருமக்கள் வந்து நம்ம மாணவர்கள் வந்து நல்ல படுத்தி அவங்கள படிக்க வச்சு நல்ல தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அவங்களுக்கும் என்னுடைய பாராட்டுகள். பள்ளி மாணவர்களும் நல்ல தேர்ச்சி பெற்று முதல் மதிப்பெண் டென்த்துலேயும் சரி ப்ளஸ் டூலையும் சரி இல்லாத விஷயங்களெல்லாம் வந்து உங்களை வந்து இன்வால்வ் ஆகாது ஆக்காதீங்க. நிறைய தொலைக்காட்சி இருக்குது, செல்ஃபோன் இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் தவிருங்க. தவிர்த்தாதான் நம்ம வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் முன்னுக்கு வர முடியும். பெற்றோர்களை பெற்றோர்கள் சொல்கிறதெல்லாம் கேளுங்க, கேட்டு வாங்க. ஸ்கூலுக்கு நல்ல நல்ல அறிவுறுத்தல்லாம் உங்கள் ஆசிரியராகட்டும் தலைமை ஆசிரியராகட்டும் நிறைய சொல்லி கொடுக்குறாங்க உங்களுக்கு. அதன்படி வந்தால் நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேறலாம். வாழ்த்துக்கள். தொடர்ந்து வாங்க, படிங்க. நன்றி.
உங்களுக்கு பாராட்டு விழாவும் நடைபெறுகிறது. இந்த விழாவிலே கலந்து கொண்டுள்ள அனைத்து மாணவ செல்வங்களையும், இந்த மாணவர்களை தயார்படுத்திய பெற்றோர்களையும், இந்த விழாவிற்கு வந்துள்ள அனைத்து ஆசிரியர் பெருமக்களையும், பத்திரிகை நண்பர்களையும், ஏனைய முக்கிய பிரமுகர்களையும், மண்டல தலைவர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
கல்வி என்பது ஒரு மனிதனின் மூன்றாவது கண்ணை திறக்கிறது. கல்வி அறிவு தான் மூன்றாவது கண். அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ந்து பார்க்கும் ஒரு சிறந்த அமைப்பு தான் க கல்வி. அது மூன்றாவது கண் என்று அழைக்கப்படுகிறது. ஏனென்றால் நம்ம அதை எவ்வளவோ பார்ப்போம், ஆனால் அதை அந்த கல்வியோட நம்ம சேர்த்து பார்க்கப்ப தான் அது உண்மையா பொய்யா, அது மூட நம்பிக்கையா, இல்லை நமக்கு பயன் தருமா, இது எல்லாமே வந்து அந்த கல்வியோடு துணை கொண்டு பார்க்கப்ப தான் உங்களால் உண்மையான ஒரு அதை ஒரு பொருள் அறிந்து கொள்ள முடியும். அதனால தான் கல்விக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுக்கு முன்னுக்கு இருந்து பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம தமிழ்நாடு அரசு நீதி கட்சி ஆட்சியிலிருந்து தொடர்ந்து பெண்களுக்கு அதிகமான கல்வி கொடுக்கணும். ஏன்னா அதுக்கு முதல் வந்து என்ன சம பெண்களுக்கு வந்து எப்படி இந்த சொசைட்டி ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னுக்க ஒரே மூட நம்பிக்கை.
கிடைத்த மிகப்பெரிய ஒரு பெருமை. ஸ்பெஷல் சைல்டாக இருந்தும் அவளுடைய படிப்பறிவு, அவளுடைய கல்வியறிவு எங்களையெல்லாம் கிட்டத்தட்ட ஆறாம் வகுப்புலேருந்து அவ இங்கே தான் படிக்கிறா. மிகவும் வியப்பில் ஆழ்த்தியது என்றால் ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரத்தை விளையாட்டு போட்டிகளில் பரிசு பெறும் மாணவிகளுக்கு பரிசாக அளிக்கவும், விளையாட்டு மேம்படுத்திட அதை காலையிலும் மாலையிலும் நிறைய நம்ம வந்து பயிற்சிகளை எல்லாம் கொடுத்து நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சர் என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதுல நாமளும் பங்கு கொள்ளணும். பரிசுகளை. அடுத்ததாக கடந்த ஆண்டுதான் நம் ஆசிரியர் அவர்கள் பணி ஓய்வு பணி நிறைவு பெற்று.